சார் சார் இவதான் சார் நான் சொன்ன பொண்ணு. ம்.
என் பொண்ணு, இரு இரு, நில்லு நில்லு, எங்க ஓடுற?
என்ன
பாரு, மரியாதையா இந்த பொண்ணுகிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துரு.
பணமா? எந்த பணம்?
அந்த ஐநூறு லெட்டருக்காக வாங்கினியே அந்த ஐநூறு.
எந்த ஐநூறு? ஓ, அந்த லெட்டரா? அதான் அவகிட்ட கொடுத்துட்டேனே.
நீ அதை கொடுத்துட்டம்மா, ஆனா அந்த கழுதை அதை முழுங்கிட்டானே.
அவன் முழுங்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்றது?
இந்த பாரு, நில்லு. அப்ப அவன் சம்மதம் இல்லாம அவனை ஏமாத்தி தானே லெட்டர் வாங்கி கொடுத்த. இப்ப அவன் சம்மதத்தோட வாங்கி கொடு. இல்ல மரியாதையா அந்த பணத்தை இந்த பொண்ணுகிட்ட திருப்பி கொடுத்துரு.
குடுக்கலனா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேனா?
ஓய், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி அரை ட்ரௌசரை போட்டுக்கிட்டு பொண்ணுங்களோட கொஞ்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது வெக்கம் இருக்கா?
மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன், அநாகரிகமா பேசாதீங்க.
அநாகரிகமா நீ நடந்துக்கலாம், நான் பேசக்கூடாதா?
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு?
பேசாத.
சார் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல நீங்க தான் கையெழுத்து போட்டிருக்கீங்க. என்ன யாரும் அசைக்க முடியாது. எந்த காம்ப்ரமைஸ்க்கும் நானும் தயாரா இல்ல.
போகாத. கீதா, கீதா, நில்லு நில்லு.
நான் ஏன் சார் நிக்கணும்? எனக்கு இங்க நிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ இந்த ஊர்ல இந்த வேலையை விட்டு கொடுத்தா எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். யாருக்காவது வேலை வேணும்னா ஐம்பதாயிரம் ரூபாயோட வாங்க, விட்டு கொடுக்குறேன்.
ஐம்பதாயிரம் ரூபாவா? ஐம்பது பைசா கூட உனக்கு கிடைக்காது.
அப்ப உங்களுக்கு வேலையும் கிடைக்க போறது இல்ல.
பார்க்கலாம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம்.
எந்த கோர்ட்டுக்கு வேணா போங்க.
சார் தான் போ.
போயா.
கீதா, கீதா, சிவராமகிருஷ்ணன்,
இந்த பாருங்க சார், எந்த நிமிஷத்துலயும் உங்க மேனேஜர் சீட் கிழிய போது, ஜாக்கிரதையா இருங்க.
சிவராமகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன். அம்மா தாயே, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ இதாம்மா அருள் புரியணும்.
புரியுது புரியுது. காணிக்கை செலுத்தினா அருள் தானாவே கிடைக்கும்.
காணிக்கையா?
கையில எவ்வளவு வச்சிருக்க? எவ்வளவு வச்சிருக்க?
என்ன வந்து ஒரு முன்னூறு ரூபா இருக்கும்.
இவ்வளவுதானா? நான் பாத்துக்கிறேன்.
ஏய், வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. டாய் சிவராமகிருஷ்ணா, இதோ வர்றேன்டா, இதோ வர்றேன். ம், எவ்வளவு ஆச்சு?
முப்பத்தஞ்சு ரூபா.
ரொம்ப குறைச்சலா கேக்குறேன். முன்னூத்தி ஐம்பது கேட்க வேண்டியது தானே?
ஏன் கொடுங்களேன், வாங்கிக்கிறேன்.
பத்து ரூபாய் தான் தருவேன்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
டேய் சிவராமகிருஷ்ண, அதுக்குள்ள மறைஞ்சிட்டானே, எப்படி மறைஞ்சான்?
யோ யோ யோ, என் பணத்தை கொடுத்துட்டு போயா.
எங்க போயிட்டான்? நாலு நாளா தேடி அலைஞ்சு இப்பதான் கண்டுபிடிச்சேன். இனிமே இவனை எங்க தேடுறது? மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். அவன் தான், அவனேதான். டேய் சிவராமா, என்னையாடா ஏமாத்த பாக்குற? திரும்பி நின்னு பழம் தின்னுகிட்டு இருந்தா தெரியாம போயிடுமா? இத வரண்டா. ஐயோ, ஆளு மாறி போச்சு. வண்டி அடி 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 வண்டி அடி அடி.
யோ யோ யோ, இதாயா நீ வந்த ஆட்டோ? நில்லையா? யோ நில்லையா? யோ நில்லையா? நில்லையா? யோ யோ, என்ன என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினைச்சியா? எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு போயா. நான் அங்க இருந்த உன் பின்னாலே வந்துகிட்டு இருக்கேன்.
யோ, நீ எதுக்கு என் பின்னாடி வரணும் எஸ்கார்ட் மாதிரி? நான் என்ன மினிஸ்டரா?
நீ இந்த வண்டியில தான் ஏன் வந்த?
அப்ப இது
இதுவும் நீங்க வந்த வண்டி தான்.
ஒரு ஆள் எப்படியா ரெண்டு ஆட்டோ ரிக்ஷாவில வர முடியும்? நான் என்ன டபுள் ஆக்டா பண்றேன்?
யோ, என்னங்கய்யா இது? இது என்ன ஆட்டோ ஸ்டாண்டா? எடுங்கய்யா வண்டி வெளியே.
கரெக்ட், நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. இது என்ன ஆட்டோ ஸ்டாண்டாயா? நீ கிளியர் பண்ண, நான் போயிட்டு வந்துடுறேன்.
யோ, நீ எங்கய்யா போற?
உள்ளதான்
யார பார்க்கணும்னு சொல்லி நான் போய் கூட்டு வரேன்.
கடவுளை பார்க்கணும், கூப்பிடுறியா? போயா.
யோ பணத்தை கொடுத்துட்டு போயா.
டாய் சிவராமகிருஷ்ணா, ஒளிஞ்சிருக்கியாடா? இங்க இல்ல, நீ எந்த பொந்துக்குள்ள மறைஞ்சிருந்தாலும் இந்த நாயுடு உன்னை சும்மா விட மாட்டான். வெளியே வாடா பெருச்சாலி.
எஸ்,
சாரி சார், உங்களே இல்ல, நான் எங்க ஊர் பெருச்சாலி உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன். டாய் சிவராமகிருஷ்ணா, வெளியே வாடா.
நீங்க சொல்ற சிவராமகிருஷ்ணனுக்கும் இந்த ஆபீஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படி உங்களை சொல்ல சொன்னானா? அவனுக்கு இங்க வேலை கிடைச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். நானே அவனை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
டேய், யாரா அந்த பைத்தியத்தை உள்ள விட்டது?
யாரு பைத்தியம்? நீ பைத்தியம், உங்க அப்பன் பைத்தியம், உங்க பரம்பரையா பைத்தியம்.
ஏய் ஏய், எந்திரிங்கடா, எந்திரிங்க. அந்த பைத்தியத்தை தூக்கி வெளியே போடுங்க.
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க. கைய கால உடைச்சிருவேன்டா. நீ தொடாத, நீ தொடாத. ஆள விட்டுருங்க, ஆள விட்டுருங்க. ஐயோ,
அமுக்கு, தூக்கு, வீசி எறி.
கடைக்கு போய் கத்தி வாங்கிட்டு வந்து உங்களை கிழிச்சிரேன்டா. கீழே போடாத, கீழே போடாத, கீழே போடாத, கீழே கீழே போடாத.
இந்த சிவராமகிருஷ்ணனோட பெரிய தொல்லையா போச்சே.
வாங்க, சும்மா இருங்குங்க. ம், அந்த ஆள் இங்கதான் இருக்கான்.
நாயுடு. ஏன் பாப்பா, அவன் இங்கதான் இருப்பானா இல்ல எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருப்பானா?
எங்க போனா உங்களுக்கு என்ன, நான் இருக்கேன்ல.
நீ எதுக்கு? எனக்கு அவன் தான் முக்கியம்.
கவலையப்படாதீங்க, அவனை நான் உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்திடுறேன்.
டேய் நாயுடு, என்ன ரோட்ல பார்த்தோன்னு ஏன்டா ஓடிட்ட?
அடேய் அயோக்கிய பயலே, நானாடா ஓடுனேன்?
ஏய் விளையாடாத, உயிர் போயிட்டு போகுது.
உன் உயிர் இருக்கிறத விட போறது தான்டா நல்லது.
ஏய் விடுடா, விடு.
விடாதீங்க நாயுடு, ரெண்டு ஒண்ணு பாக்குறேன்னு சொன்னீங்களே.
ஏய் உன்ன நம்பினா
டேய் நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஐயோ கொலை கொலை, போலீஸ் போலீஸ்! யார் இந்த நாமக்காரன்?
ஐயோ நம்பின, சும்மா விளையாடுறாங்க, சும்மா
டேய்
அறிவு கட்டவளை, இது என்ன விளையாட்டு?
சும்மாதான். ஐயோ
விலகு.
தூக்கிட்டு போய் புதைக்க போறேன்டா.
நாமோ நாமோ, விட்றா விட்றா விட்றா, குரங்கு பயல விட்றா. சிவா, ஐயோ ஐயோ
ஐயோ, எல்லாமே போச்சு, இன்னைக்கே முடிஞ்சிருக்க வேண்டியது. நம்பின, நீங்க தான் வந்து கெடுத்துட்டீங்க. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கண்டுபிடிங்க, பிடிங்க, பிடிங்க, பிடிங்க நீங்க.
ஐயோ, பழையபடி கழுத்தை பிடிக்கிற அறிவு கட்டவளை, நீ தூண்டி தூண்டி விடுறியா? போ உள்ள, போ உள்ள, போ உள்ள.
டேய் டேய்,
இருடா. சிவா, இவன் என்ன காளி கோயில் பூசாரி மாதிரி திங்கு திங்குன்னு குதிக்கிறான்? அந்த நாமக்காரன் யாரு?
தெரியாது.
ஆ, என்ன பழையபடி குத்தா வர்ற? இரு, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள
என்கிட்ட கேளியா, நான் சொல்றேன்.
சொல்லு.
ஆனா இவனு சின்ன வயசுல இருந்தா சிநேகிதானுங்க. அந்த சிநேகத்தினால எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை.
உனக்கு என்ன நிலைமை அழுவுற?
பின்ன அழாம எப்படி? உங்களுக்கு தெரியுமா, என் தங்கச்சி கல்யாணத்துக்காக குருவி மாதிரி சேர்த்து வச்சிருந்த பணத்தை எடுத்து இவன் தங்கச்சி கல்யாணத்துக்காக உதவுன. அப்பேற்பட்ட என்னைய ஏமாத்திட்டான். இந்த நாயுடு மட்டும் உதவி செய்யலாம் இவன் தங்கச்சிக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் இருக்காது. நான் கொடுத்த அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்காக இவனை சுத்தி இவனை தேடி நாலு நாளா இந்த ஊர்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நாயுடு, ஆத்திரப்படாதீங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும், நாளைக்கு வரும், இன்னைக்கு போகும். அன்புதான் என்னைக்கு நிலைச்சிருக்கும்.
உங்க பேர் என்ன?
நம்பி.
கிருஷ்ண பரமாத்மா இல்லையா?
ஆஹா.
பணம் இன்னைக்கு வரோம், நாளைக்கு போவோம், நாளைக்கு வரோம், இன்னைக்கு போவோம், அப்புறம் எல்லாம் ஒரே நாள்ல ஒரே ஐடியா போயிடும். அப்ப நீங்க கொடுப்பீங்களா? சும்மா விளையாடாதியா. ஏய் சிவராமா, வர்ற ஞாயிற்றுக்கிழமை என் தங்கச்சி சாந்தி கல்யாணம். வெள்ளிக்கிழமைக்குள்ள நான் பணம் கொடுக்குற கல்யாணம் நின்னு போயிட்டு சொல்லிட்டேன்.